நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
விஜயோட ரசிகர்கள் ஒரு புறம் என்றாலும் கூட விஜய் அவர்களை பார்க்கணும் சொல்லி ஒரு ஊரே வந்து வீட்டை பூட்டி கொண்டு வெளியே வந்து பார்க்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். வீட்டை பூட்டி கொண்டு வீட்டில இருந்து வெளியே வந்து குடும்பமாக வந்து அந்த சாலையில் நின்று விஜய் அவர்களை ஒரு முறை பார்த்துடணும் அப்படி அந்த அது ஒரு திரை கவர்ச்சின்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பார்க்கணும்னா அது ஒரு குறுகிய சாலை
அது ஒரு பைபாஸ் கீழே ஒரு ரோடு.
சார். எவ்வளவோ இடம் இருக்கு சார். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மைதானங்கள் இருக்கு. மைதானங்கள்ல கூட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேச போறாரு. அந்த இடத்த அவங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கலாமே, தாராளமாக கொடுக்கலாமே. செந்தில் பாலாஜி கடா வெட்டுறாருன்னும் போது 3000 போலீஸை வந்து இறக்கி அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்களா இல்லையா? மிக மிக திட்டமிட்ட ஒரு சதியாக தான் நம்ம பார்க்கணும்.
இது எப்படி திட்டமிட்ட சதியாகும்?
திட்டமிட்ட சதின்னு எப்படி
ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது விஜய் வந்து கேட்ட இடத்த கொடுத்துருந்தா இது நடந்திருக்காதா? அது யார் சார் கட்டுப்படுத்தணும் அந்த ஆர்வத்தை?
அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்துவதற்கு யாராலையும் முடியாது சார்.
விஜயால முடியும் தானே?
விஜயால முடியாது சார். உதயநிதிக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களே
அவர் துணை முதலமைச்சர், அமைச்சர்.
சார். 15 நிமிஷம் தான் சார் விஜய் பேச போறாரு. அந்த 15 நிமிஷத்துல அவ்வளோ நேரம் வராத ஆம்புலன்ஸு கரெக்டாக விஜய் பேச ஆரம்பித்த பிறகு உள்ள வர்றதுன்னா அது என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
இந்த ஹைப்போதட்டிக்கலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல, இதுவே ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி தான் எனக்கு இருக்கு.
என்ன கான்ஸ்பிரேஷன் தியரி மாதிரி தெரியுது?
இல்ல, கரூர்ல மட்டும் நடக்குதுன்னா நீங்க பொது எப்படி சொல்ல வரீங்கன்னா நேரடியா டிஎம்கே செந்தில் பாலாஜிக்காரன்.
இது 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 முக்கியமான அரசியல் இருக்கு. இந்த அரசியல இவ்வளவு கூட்டத்தையும் கடந்து எப்படி செந்தில் பாலாஜி முன்னாடி போயிட்டாரு மருத்துவமனைக்கு?
ஓகே, வேற வழியில போயிருக்கலாம்.
எந்த வழியில போயிருக்கலாம்?
ஓகே, அந்த இன்சிடென்ட் நடந்தோடனே 20 நிமிஷத்துல விஜய் எப்படி அந்த கூட்டத்துல இருந்து வெளியே போனார்?
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அந்த இடத்துல ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொன்ன சொல்லி எப்படிப்பட்ட ஒரு நாடகமா இருக்கு இது சார்? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை சார். அன்பில் மகேஷ் இதுக்கு வந்து ஒரு பதில கொடுப்பாரா?
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
இல்ல சார், அது கேட்கல. ஆரம்பமே Chennai யில இருந்தே அவர் லேட்டா தான் கிளம்புறாரு.
Chennai யிலேருந்து 8:30 மணிக்கு தான் கிளம்புறாரா?
ஆமா,
10 ரூபா 10 ரூபான்னு பாடலை பாடி இந்த டாஸ்மாக் ஊழலை வந்து விஜய் அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த நிகழ்வு நடக்கலைன்னா அதுதான் வந்து ஒரு பெரிய வைரலாக போயிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
இது வந்து செந்தில் பாலாஜி மற்றும் திமுக செய்த சதியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. எல்லாரும் பக்கமும் அதுதான் பேசப்படுது. என்ன காரணி?
அதான் உண்மை. காரணி ஒன்றும் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில்
இல்ல எப்படின்னு கேட்கிறேன், என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்கிறேன்.
அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறீங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய தந்தி பிரவீன்ராஜ் அவர்கள் நம்மோட இணைந்திருக்காங்க. கரூர் விஜய் பரப்புரையில் நடந்த சம்பவத்தை குறித்து உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்னேஷ்.
சார், கரூரில் நடந்த அந்த ட்ராஜடி நம்ம பார்த்துருப்போம். 2 நாள் ஆச்சு. ஆணையம் அமைச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல குளறுபடிகள், பல குழப்பங்கள் இதில் இருக்கு. இதை சுருக்கமாக விளக்கணும்னா எப்படி விளக்குவீங்க?
சுருக்கமாக சொல்லணும்னா, நம்ம ஆரம்ப கட்டத்திலிருந்தே விஜய் அவர்கள் வந்து எந்த பரப்புரை மேற்கொண்டாலும் விஜய் அவர்களுக்கு வந்து அனுமதி அளிப்பதில் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு தலை பட்சமாக தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம ஆரம்ப கட்டத்திலேருந்து பல பரப்புரை பார்த்துருப்போம். அதற்கு உதாரணமாக சொல்லணும்னா விஜய் அவர்கள் நடத்திய அந்த முதல் மாநில மாநாடு அது விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற்றது. அதற்கு முன்பு கிட்டத்தட்ட 2 மாதம் அந்த திடலை தேடக்கூடிய பணியிலே வந்து அந்த தவெகவுடைய அந்த மாநில நிர்வாகிகள் வந்து இருந்தாங்க. இது ஆரம்ப கட்டத்தில் நிறைய செய்திகள் நம்ம பார்த்துருப்போம். திருச்சியில் வந்து இடம் பார்த்துருக்காங்க, மதுரையில் இடம் பார்த்துருக்காங்க, திண்டுக்கல்ல இடம் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கடைசியாக இந்த விக்கிரவாண்டி வி சாலையில் விவசாய நிலத்தில் தான் வந்து அந்த முதல் மாநில மாநாடு வந்து நடைபெற்றது. 1008 கண்டிஷனு 1008 விளக்கங்கள் வந்து காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட பிறகு தான் வந்து அந்த மாநில மாநாடு வந்து நடைபெற்றதை பார்த்துருந்தோம். அதில் இருந்து இந்த இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் பாலப்பட்டி என்ற இடத்துல வந்து நடைபெற்றது. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா 1008 கண்டிஷன்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அந்த காவல்துறைக்கு பல்வேறு விளக்கங்களை தவக தரப்பினர் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்த பிறகு தான் வந்து அந்த இரண்டாவது மாநில மாநாடு இரண்டுமே வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடாக தவெகவுடைய தரப்புலேருந்து நடத்தி காட்டினாங்க. அதனை தொடர்ந்து விஜய் அவர்கள் இந்த மக்கள் சந்திப்பு கூட்டம் இதை வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக விஜய் அவர்கள் வந்து சந்திக்க செல்லும் போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஜய் அவர்களை திரளான மக்கள் வந்து அவரை பார்க்கணுன்றதுக்காகவே வராங்க. விஜயோடைய ரசிகர்கள் ஒரு புறம் என்றாலும் கூட விஜய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஊரே வந்து வீட்டை பூட்டி கொண்டு வெளியே வந்து பார்க்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். வீட்டை பூட்டி கொண்டு வீட்டில இருந்து வெளியே வந்து குடும்பமாக வந்து அந்த சாலையில் நின்று விஜய் அவர்களை ஒரு முறை பார்த்துடணும் அப்படி அந்த அது ஒரு திரை கவர்ச்சின்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டி வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. 2026 ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மனதில் இருக்கு. இதை தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். இதனை தொடர்ந்து தான் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக விஜய் அவர்களுக்கு கிடைத்த அந்த வரவேற்பும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திரளான ஜனங்கள் வராங்கன்றது உளவுத்துறைக்கு வந்து தெரிஞ்சிருக்குமா இல்லையா, காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும்னா நாமக்கல் மாவட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து பரப்புரை மேற்கொள்ளும் போது விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய ஜனம் எந்த அளவுக்கு இருந்தது அந்த இடத்துல? 2 மணி நேரம் கழிச்சு தான் அவர் வந்து கரூருக்கு வராரு. அப்போ கரூரில் எத்தனை ஆயிரக்கணக்கான கூட்டம் வந்து அங்கே கூடியிருக்குன்றது கண்டிப்பாக வந்து உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அது வந்து தெரிஞ்சிருக்கும். அது ஏன் வந்து காவல்துறை வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முதல்ல அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அது ஒரு பெரிய குறுகிய சாலை, நம்ம பார்க்கணும்னா அது ஒரு குறுகிய சாலை
அது ஒரு பைபாஸ் கீழே ஒரு ரோடு.
சார். எவ்வளவோ இடம் இருக்கு சார். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மைதானங்கள் இருக்கு. மைதானங்கள்ல கூட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேச போறாரு. அந்த இடத்த அவங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கலாமே, தாராளமாக கொடுக்கலாமே. செந்தில் பாலாஜி கடா வெட்டுறாருன்னும் போது 3000 போலீஸை வந்து இறக்கி அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்களா இல்லையா? எத்தனாயிரம் போலீஸ் வந்து நிற்கிறாங்க. முதலமைச்சர் கரூர் மாவட்டத்துக்கு போறாருன்னு சொல்லுங்க, காலையில் 4 மணிலேருந்து இன்னைக்கு நிற்க வச்சிருவாங்க. ஒவ்வொரு காவல்துறையும் வந்து ரோட்டில் நிற்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் காத்து இருந்து தான் அவங்க வந்து ஒரு ஈவினிங் வந்து 5 மணிக்கு வராருன்னா காலையில் 4 மணிலேருந்து அங்கே போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சாலைகளை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், எவ்வளவோ இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொள்ளும் போது அவருடைய அந்த வாகனம் இன்ச்சு பை இன்ச்சு தான் வந்து நகர்ந்து வருது. இதுவே நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பல்வேறு இடத்துல பரப்புரை மேற்கொண்டு வர்றாரு.
விஜய் பரப்புற இடத்துல அதே இடத்துலதான் எடப்பாடியும் இது பண்ணாரு.
அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வர்றாரு. ஆனால் அவர் எண்ட் டு எண்ட் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க அவருடைய வாகனம் செல்லக்கூடியது. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை நம்ம பார்க்குறோம். அவருக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவருக்கு இது மாதிரியான ஒரு நிலைமை இருந்தால் அதிமுகவினர் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தொண்டர்கள் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய கலவரமே ஏற்பட்டுரும். ஆனால் விஜய் அவர்கள் இப்பொழுதுதான் வந்து கட்சி ஆரம்பித்து பரப்புரை மேற்கொள்கிறார் என்ற காரணத்துக்கோசம் இது மாதிரியான ஒரு ஒடுக்குமுறைகள்லாம் வந்து தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து கடைபிடித்து கொண்டு இருக்கிறது. இது வந்து ஏற்கக்கூடியதே இல்லை. இது வந்து நம்ம இந்த கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிக மிக திட்டமிட்ட ஒரு சதியாக தான் நம்ம பார்க்கணும்.
இது எப்படி திட்டமிட்ட சதியாகும்?
திட்டமிட்ட சதின்னு எப்படி
ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது விஜய் வந்து கேட்ட இடத்த கொடுத்திருந்தா இது நடந்திருக்காதா?
விஜய் அவர்கள் வந்து கேட்ட இடத்தை கொடுத்திருந்தா இது நடந்திருக்காதா என்பது வந்து முதல் கேள்வியா இருக்கிறது உங்களுக்கு. ஆனால் விஜய் அவர்களுக்கு அந்த இடத்துல மக்கள் பேசுவதற்கு ஒரு ஒரு பரவலான இடமா இருக்கும்போது இந்த நிகழ்வு நடப்பதற்கு கொஞ்சம் என்ன சொல் காரணிகள் வந்து குறைவாக தான் இருக்கும்.
சரி,
ஏன்னா நீங்கள் அந்த இரண்டு புறமும் சாலையில் ஒரு புறம் வந்து தள்ளப்பட்ட அந்த மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பள்ளத்தில் விழுந்திருக்காங்க. ஒருவர் மீது ஒருவர் விழுந்து தான் வந்து மிதப்பட்ட செத்துருக்காங்க நிறைய பேர்.
ஆமா,
சில குழந்தைகள் அந்த பள்ளத்திலேயே வந்து சிக்கி இருக்கு, மீண்டு வெளியே வர முடியாத நிலைமை வந்திருக்கு. அந்த குறுகிய சாலையில இருபுறமும் இருக்கக்கூடிய கடைகள் மேல மக்கள் ஏறி நிற்கிறாங்க. மேலே நின்று அது வெயிட்டு பாலத்துல எல்லாம் ஏறி நிற்கிறாங்க.
பைபாஸ் பாலத்துல எல்லாம் ஏறி நிக்கிறத பார்ப்போம்.
தெரியும் சார், இது காவல்துறைக்கு நிச்சயமா தெரியும். இந்த குறுகிய சாலை இது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வராரு விஜய், அந்த நாமக்கல்ல இருந்து அங்க வராரு கரூருக்கு. கரூருக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? இத்தனை ஆயிரம் 10,000 பேருக்கு தான் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனா விஜய் பார்க்கக்கூடிய கூட்டம் என்பது ஒவ்வொரு முறையும் அதிகமானதான் வரும். அப்படி இருக்கும்போது 30,000 பேருக்கு மேல அந்த இடத்துல கூடுறாங்க. கூடும்போது அந்த இடத்துல குழந்தைகள் வந்திருக்காங்களா, பெரியவர்கள் வந்திருக்காங்களா, கர்ப்பிணி பெண்கள் வந்திருக்கிறாங்களா, முதியோர்கள் வந்திருக்கிறாங்களா, எல்லாமே இந்த காவல்துறைக்கு தெரிய வரும்.
இல்ல, அத்தனை கூட்டத்தை 500 காவல்துறை எப்படி அடக்க முடியும் சார்?
இது ஏன் 500 காவல்துறை முதல்ல அடக்க முடியாது. ஏன்னா இப்போ முதலமைச்சர் வராருன்னா 3000 காவல்துறை இறங்குறீங்களே,
ஏன்னா பர்மிஷன், ஏன்னா அது முதலமைச்சருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, இவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு.
அதுதான் அது ஏன் அதுதான் வந்து ஒரு தவறான விஷயம். ராகுல் காந்தி வராருன்னா நீங்க கொடுக்குறீங்களே,
ஓகே, 10,000 பேர் தான் விஜய சொல்லியிருக்காரு. ஆனா அதிகமா வந்தது யார் தப்பு?
அதிகமா வந்து இது யாருடைய தப்பும் கிடையாது. மக்கள் வந்து ஆசைப்படுறாங்க சார், விஜய் அவர்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, நேரடியாக வராங்க. மக்கள் மீது தவறு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
குழந்தைகளை கூட்டு வந்து
குழந்தைகளையும் கூட்டு வரணும், அது ஒரு பெரிய தவறு. ஏன்னா தவெக தரப்புலேருந்து 2 நாட்கள் முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது.
சொல்லி
அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பாங்க, குழந்தைகளை இட்டு வராதீங்க, கூட்டிட்டு வராதீங்க, நீங்க கர்ப்பிணி பெண்களை வந்து கூட்டிட்டு வராதீங்க, முதியோர்களை கூட்டிட்டு வராதீங்க, ஏராளமான கூட்டம் வந்ததுன்னா இதற்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, யாரும் வராதீங்கன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த அறிக்கை இன்ன வரைக்கும் விஜய் அவர்களுடைய எக்ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? அப்படி வந்து சொல்லப்பட்டும் இந்த மக்களுடைய ஆர்வம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்வம் தான் வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு.
அது யார் சார் கட்டுப்படுத்தணும் அந்த ஆர்வத்தை?
அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்துவதற்கு யாராலையும் முடியாது சார், விஜயால முடியாது சார்.
விஜயால முடியும் தானே?
எப்படி சார் முடியும் நீங்க சொல்லுங்க? விஜய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சொல்ல முடியுமா நீங்க வராதீங்க வராதீங்கன்னு?
அது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஒரு அறிக்கை தான் கொடுக்க முடியும், ஒரு அறிக்கை தான் கொடுக்க முடியும் சார். வராதீங்க சொல்லலாம். ஒவ்வொருக்கும் ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கணும். தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய அப்பா, தன்னுடைய அம்மா, தன்னுடைய சகோதரிகள், இப்படி ஒரு ஒரு அவங்க மேலே இருக்கக்கூடிய பாசத்தின் அடிப்படையிலாவது அவங்க அதெல்லாம் தவிர்க்கணும். ஒரு பெண்ணுடைய ஆடியோ இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த ஆடியோவில் விஜய் அவர் வந்துருவார், அவங்க அப்பா சொல்லுவார், நீங்கள் வந்துருங்க, ஏராளமான கூட்டம் இருக்குமா வந்துருமான்னு கூப்பிடுவார்.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய் அவர்களை நான் பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியுதா இருக்கு
சார்? இது ஒரு ரசிக வெறி, ரசிக மனப்பான்மை இருக்குன்னு வெளியில பேசிக்கிறாங்க. அதுவும் தப்பு தானே? அது யார் காரணம்?
சார்? ரசிகர் வரி, ரசிகர் மனப்பான்மையெல்லாம் வந்து நம்ம அவங்களுடைய மனப்பான்மையிலேருந்து நம்ம பார்க்கும்போது அதை வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது சார். ஒரு ரசிகராக இருக்கும்போது விஜய் அவர்களுடைய ரசிகர், அவங்க வயது என்ன இருக்கும், 19லேருந்து 20 வயது தாண்டியவர்களும் பார்க்குறாங்க, வராங்க, போகிறாங்க, எல்லா வயசுல இருக்கிறவங்களும் வராங்க.
எல்லா வயசுல இருக்கிறவங்களும் வராங்க.
ஆனால் இந்த இடத்துல நம்ம கவனிக்கக்கூடியது என்னன்னா, விஜய் அவர்களை வந்து இந்த ரசிகர் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடியாதது. இது யார் கட்டுப்படுத்தணும்னா, இப்போ முதலமைச்சர் வரும்போது நம்ம கொடுக்கக்கூடிய பாதுகாப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன் நம்ம வந்து இதை விஜய்க்கு கொடுக்க தவறிட்டோம்?
நீ எல்லாருக்குமே வேற வேற புரோட்டோகால்ஸ் இருக்குல்ல.
உதயநிதி வராரா, உதயநிதி வராரா, உதயநிதிக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, துணை இந்த புரோட்டோகால் தான் தவறுன்ற.
அவர் துணை முதலமைச்சர், அமைச்சர்.
விஜய் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போறாரு, திரளான மக்கள் வராங்க. திரளான மக்கள் வரும்போது விஜய் வந்து அந்த இடத்துல பேசுறாரு. அவர் பேசுறது 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ, அந்த 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள விடுறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு தவறான இதுவா பார்க்கலாம் நம்ம
அது எப்படி நம்ம ஆதாரம் இல்லாம ஆம்புலன்ஸ் வந்து சும்மா தான் வந்ததுன்னு சொல்ல முடியும்?
சார்? ஆம்புலன்ஸ் சும்மாவே சுத்திட்டு இருக்கு சார், அதுக்கு ஆதாரம் இருக்கு, வெளியிட்டு இருக்காங்க பாருங்க, நிறைய வீடியோ இருக்கு.
இல்ல, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லா ஆம்புலன்ஸும் சுத்திட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஒரு ஆம்புலன்ஸ் மேல இருந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒருத்தர் பார்த்து வீடியோவே வெளியிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல,
ஒரு ஆம்புலன்ஸ் சும்மாவே சுத்திட்டு இருக்கு
இன்னொருத்தர் வெளியிடுறாரு, ஆம்புலன்ஸ் டிரைவரே 2 பேரும் அடிச்சிருக்காங்க.
சார். 15 நிமிஷம் தான் சார் விஜய் பேச போறாரு. அந்த 15 நிமிஷத்துல அவ்வளோ நேரம் வராத ஆம்புலன்ஸு கரெக்டாக விஜய் பேச ஆரம்பித்த பிறகு உள்ள வர்றதுன்னா அது என்ன காரணம்?
நீங்க சொல்லுங்க,
இந்த ஹைப்போதெட்டிக்கலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இது வந்து ஒரு இப்போ எல்லா பிரச்சார கூட்டத்திலையும் இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ட்ரெண்டாகவே மாற்றிட்டு வராங்க அரசியல் கட்சியினர் வந்து. இதை வந்து ஒரு கேவலமான அரசியலாக தான் பார்க்கணும். நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காருன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் ஆம்புலன்ஸ் உள்ளே வருது. எப்படி வருது? அவரே கேட்குறாரு, அவருடைய தொண்டர்கள் கேட்குறாங்க, ஆம்புலன்ஸ் வர காலியாக வருது அப்படின்றது. ஏற்கனவே இருக்குது, இதுக்கான குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் பேசும்போது கரெக்டாக அவர் பேசக்கூடிய அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து நெருக்கலை கொடுக்குது, ஆம்புலன்ஸ் உள்ளே வருது. அது ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக தான் நம்ம பார்க்கணும்.
சரி,
ஆம்புலன்ஸ் உள்ளே வந்த பிறகு தான் அங்கே ஒரு பெரிய நெருடலான ஒரு நிலைமை ஏற்படுறது. நெருக்கத்தில் தான் பலர் வந்து தள்ளப்படுறாங்க. நீங்கள் நல்லா குறிப்பிட்டு பார்க்கணும். அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது சில இடத்துல மட்டும்தான் அந்த தள்ளுமுள்ளு இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல அந்த தள்ளுமுள்ளு இருக்காது. விஜய் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சில இடத்துல மட்டும்தான் தள்ளுமுள் அதிகமாக இருக்கும். அந்த கூரை பிச்சுக்கிட்டு கீழே விழுந்தது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கூரையை பிச்சுக்கிட்டு வெளியே வராங்க மக்கள். அந்த இடத்துல அதிகமான அளவிற்கு ஒரு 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 கூட்டம் போய் சேர்ந்துருக்கு.
தள்ளு முள்ளு நடக்குது, ஒரு மாஸ் தள்ளு முள்ளு நடக்குது.
ஒரு மாஸ் தள்ளுமுள்ளு அந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கும் போது இது ஏதோ திட்டமிட்ட ஒரு செயலாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள் மனசுல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கரூர் மக்களே சொல்றாங்க, அங்க வசிக்கக்கூடிய மக்கள் தானே, அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தானே,
எல்லாருமே ஒவ்வொரு தரப்புலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க.
அந்த மக்கள் சொல்றாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க சார். கணவனை இழந்தவங்க, பிள்ளை இழந்தவங்க சொல்றாங்க, இது குறுகலான சாலை, இந்த இடத்துல எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க
ஆக்சுவலி அது 4 வே பைபாஸ், 4 சைடுமே பெரிய ரோடு தான். அப்ப எந்த குறுகுலால சாலையில இவங்க சிக்கினாங்க?
சார். 4 சைடும் எல்லாருமே சொல்றாங்க, இந்த பக்கம் 2 லாரி போவோம், அந்த பக்கம் 2 லாரி போவோம்.
ஆமா, அதான் உண்மை.
இதெல்லாம் கிடையாது சார். நீங்கள் எனக்கு இதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, நாமக்கல்லேருந்து விஜய் வர்றாரு, காலையிலேருந்து அங்கே அந்த இடத்துல கூட்டம் வந்து கூட ஆரம்பிச்சிருது சரிங்களா. 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரியும் கூட்டம் அதிக அளவில் கூடி விட்டது என்பது தெரியும். தெரியும் போதே இதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாமல.
அது விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
எது
கட்சி நிர்வாகிகளும் தெரியும்ல இந்த மாதிரி கூட்டம் அதிகமா கூட போகுது அப்படின்னு.
சார், ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேசிட்டு தானே சார் போறாரு, ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு தானே போறாரு. பேசிட்டு போகும்போது இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குன்றதை அவர் வந்து கணிக்கலாம் முடியாது. அவர் நாமக்கல்ல பேசினார், அங்கே எந்த அசம்பாவிதமும் இல்லை. திருவாரூரில் பேசினார், அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. கரூரில் நடக்குதுன்னா என்ன காரணம்ன்றது நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். கரூரில் விஜய் அவர்கள் பேசி அரசியலை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதுவே ஒரு
பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடினாரா இல்லையா?
இல்ல, இதுவே ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி தான் எனக்கு இருக்கு.
என்ன கான்ஸ்பிரேஷன் தெரியும் மாதிரி தெரியுது உங்களுக்கு?
இல்ல, கரூர்ல மட்டும் நடக்குதுன்னா நீங்க பொது எப்படி சொல்ல வரீங்கன்னா நேரடியா டிஎம்கே செந்தில் பாலாஜி காரணம்.
இது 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 முக்கியமான அரசியல் இருக்கு. இந்த அரசியலை நீங்க புரிஞ்சுப்பீங்க.
ஓகே,
அந்த அரசியல் என்ன அரசியல் என்பதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. நாட்டு மக்களுக்கும் இது வந்து புரிய வரும். நிச்சயமாக தவெகவுடைய ஆட்சி வந்ததுன்னா இதில் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, நிச்சயமாக தண்டிக்கப்படுவாங்க.
அது வந்து அவ்வளோ சீக்கிரம் விஜயெல்லாம் வந்து விட்டுட்டு போக மாட்டார். செம்ம அப்செட் அவர், விஜய் செம்ம அப்செட்டு. ஏன்னா அவருடைய அந்த பரப்புரையில் நடந்திருக்கு. அவர் அங்கேருந்து மேலே இருந்து பார்க்கும்போது வாட்டர் பாட்டில் எடுத்து போடுவார். ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸில் தவெக கொடி கட்டியிருக்கு, என்ன நம்ம கொடி கட்டியிருக்கு தவெக ஆம்புலன்ஸ்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்குறாரு, கேள்வி எழுப்பியிருக்காரு. சரிங்களா? இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு செயலாக தான் நம்ம கவனிக்கணும். சரி சார், இப்போ அதே சாலையில தான், அந்த சாலையை கடந்து போனால் தானே மருத்துவமனைக்கு போக முடியும். மருத்துவமனை போகிறதுக்காக தான் ஆம்புலன்ஸ் வருது. இவ்வளோ கூட்டத்தையும் கடந்து எப்படி செந்தில் பாலாஜி முன்னாடி போயிட்டார் மருத்துவமனைக்கு?
வேற வழியில போயிருக்கலாம்.
எந்த வழியில் போயிருக்கலாம்?
ஓகே, அந்த இன்சிடென்ட் நடந்தோடனே 20 நிமிஷத்துல விஜய் எப்படி அந்த கூட்டத்துல இருந்து வெளியே போனார்?
எந்த கூட்டத்திலிருந்து?
அந்த கூட்டத்துல இருந்து மக்கள் வெள்ளத்துல இருந்து எப்படி வெளியே போனார்?
எது ஆரம்ப கட்டத்திலே அந்த இடத்துல வந்து நெருடலான ஒரு நிலை வரும்போது பெரிய பிரச்சனை தடியடி நடத்தி கலக்கிறாங்க. காவல்துறை தடியடி நடத்திய பிறகு தான் அந்த இடத்துல பெரிய ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. தடியடி நடத்துவதற்கு முன்னாடி கிடையாது. சரிங்களா? இது நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தடியடி நடத்திய பிறகு தான் ஒரு பெரிய நெருக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதன் பிறகு தான் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இந்த நிலை ஏற்பட்டிருக்கு.
சார், இப்போ டிஜிபி அவர்கள் தவெக நிர்வாகிகள்கிட்ட புஸ்ஸி ஆனந்த் கிட்ட எல்லாம் விளக்கணும், இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக வரும், கொஞ்சம் ஜாக்கிரதை, அவங்க அதை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு டிஜிபி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு சார்.
இது வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறதுனா, ஆரம்ப கட்டத்தில் இருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தாவேக்காவுடைய அந்த தலைமையிலிருந்து போட்டு போய் ஒரு பெரிய இடத்த தான் கேட்டுக்கொண்டிருக்காங்க. இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள்லாம் ஒன்றும் கிடையாது சார். நான் வந்து சொல்லணும்னா, நீங்கள் இப்போ பரந்தூர் புதிய விமான நிலையத்துக்காக 1000 நாட்களுக்கு மேலே அந்த மக்கள் வந்து போராடி கொண்டிருந்தாங்க. விஜய்க்கு எந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்க பேசுறதுக்கு? அந்த மக்களை போய் பார்க்கறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களா?
இல்லை.
ஊருக்குள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களா? கிடையாது. ஆனால் அந்த மக்கள் எந்த இடத்துல போய் பார்த்தாரு? ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள குறுகிய இடத்துல தான் அவங்க கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சில ஆட்களை மட்டுமே உள்ளே அனுமதித்து ஒரு பெரிய அளவில் ஒரு என்ன சொல்கிறது வலையை பின்னி தான் உள்ளே அனுப்புனாங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் விஜய் வந்து கேட்கக்கூடிய இடத்துல பர்மிஷன் கொடுத்துருவாங்க என்பது நம்ம ஏற்றுக்கவே முடியாது. இது செய்யவே மாட்டாங்க. ஏற்கனவே இதுக்கு எடுத்துக்காட்டு பரந்தூர் புதிய விமான நிலையத்துக்கு எதிராக போராடி விஜய் வந்து நேரடியாக அங்கே போனதுக்கு சாட்சி இருக்குது. சரிங்களா? அடுத்த கட்டமாக விஜய் அவர்கள் எந்த இடத்துல போய் எதை கேட்டாலும் தரமாட்டாங்க. அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அவர் முதல் மாநில மாநாடு நடத்தும் போதும் அந்த பர்மிஷன் கொடுக்கல, இரண்டாவது மாநில மாநாட்டுக்கும் மிகப்பெரிய இழுபறி. ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக மக்களை சந்திக்கும் போதும் பெரிய அளவில் பெரிய சவால்களை சந்திச்சுன்னா விஜய் அவர்கள் போய் நேரடியாக அந்த மக்களை பார்க்குறாரு. விஜய் அந்த இடத்துல இருந்து வந்துட்டாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போகல அப்படின்லாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. அந்த இடத்துல போயிருந்தா அது ஒரு மிகப்பெரிய அரசியலாக மாற்றிருப்பாங்க. நடந்திருக்குமா நடந்திருக்காதா? நிச்சயமாக நடந்திருக்கும், பெரிய அரசியலாக மாற்றிருப்பாங்க. இதையெல்லாம் வந்து தவிர்த்துட்டு விஜய் அவர்கள் என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக செய்வார் என்பதில் எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், இந்த டிவிகே கட்சியை விடுங்க, டிஎம்கே விடுங்க, கட்சி ரீதியாக இல்லாமல் மக்கள் ரீதியாக அவங்களோட சைக்காலஜியை பார்ப்போம்.
மக்கள் வந்து கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணலை, அது ஒரு விஷயம். ஸோ இதுக்கு யார் சார் பொறுப்பேற்றுக்கிறது? மக்கள் கண்டிஷன் ஃபாலோ பண்ணாததுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? இந்த கூட்டத்தை உருவாக்குனதும் ஒரு காரணம் தானே.
மக்கள் கூட்டம் வந்து உருவாக தான் செய்யும். ஒரு அதான் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஒரு மக்கள் சந்திப்புன்னாலே அந்த இடத்துல விஜய் அவர்கள் போனாலும் கூட்டம் வரும், வேற நடிகர்கள் போனாலும் கூட்டம் வரும், கூட்டம் வரதான் செய்யும். விக்ரம் நகை கடையை திறக்க போகிறாரு, கூட்டம் வராமையா இருக்கு. நயன்தாரா நகை கடையை திறக்க போகிறாங்க, கூட்டம் வராமையா இருக்கு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா பாதுகாப்புக்கு? எந்த அளவுக்கு இந்த அரசு வந்து செயல்படுது? விக்ரம் வராருன்னா பாதுகாப்பு கொடுக்குறேன், நயன்தாரா வந்து கடையை திறக்குதுன்னா பாதுகாப்பு கொடுக்குறேன். அந்த இடத்துல மக்கள் வந்து கூடுறாங்க, வராங்க, போகிறாங்க, இல்லைன்னா கிடையாது. முக்கியமான சாலையில் தான் அந்த மாதிரியான நகை கடைகள் திறக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பாதுகாப்பு பணிக்கு அங்கே ஈடுபடுத்தப்படுறாங்களா இல்லையா? அந்த நிலை வந்து இவருக்கும் வந்து செய்திருந்தால் அந்த அந்த மக்கள் வரதான் செய்வாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசோட கடமை, அரசு தான் செய்யணும். மக்கள் வராங்கன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அரசோடைய கடமை. அதுக்கு தான் ஒன்று ஓட்டு போட்டு வர வச்சிருக்காங்க. நாங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது, நீங்கள் மட்டும் விஐபி கிடையாது, உங்களுக்கு ஓட்டு போட்ட நாங்களே விஐபி தான், சரியா இல்லையா? அதான் உண்மை. நீங்கள் போகும்போது உங்களுக்கு புரோட்டோக்கால் அடிப்படையில் உங்களுக்கு பின்னாடி வாகனங்கள் வருது, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது. ஆனால் ஒரு கூட்டம்னு வரும்போது மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கணும்? எதுக்காக வந்து ஓட்டு போட்டு உங்களை வந்து இந்த மக்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க? 50 பேரை சாவறதுக்கா, 40 பேரை சாவறதுக்கா? சொல்லுங்கள். சாகடிக்கிறதுக்காக வந்து ஓட்டு போட்டாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலை வந்து அரசுக்கு தான் இருக்கு. விஜய் வராரு, விஜய் விட்டுருங்க சார், விஜய் உங்களை எதிர்த்து பேசுறாரு, விஜய் உங்களுடைய அரசியலை எதிர்க்கிறாரு, இதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? அரசியலை தாண்டி நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும்ல. இரவோட இரவா போறாருல முதலமைச்சர், செத்து போன பிறகு போய் பார்க்கறாருல, ஏன் சாகிறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தோணல சொல்லுங்க? செந்தில் பாலாஜி போறாருல, அந்த மாவட்டத்தை சார்ந்தவர் தானே, அந்த மாவட்டத்தில் வீடு வச்சிருக்கவர் தானே, அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்லேருந்து அனைவருமே வந்து ஒரு பெரிய திரளான கூட்டமே போய் அந்த இடத்துல சேருதுல ஹாஸ்பிட்டலில். அன்பில் மகேஷ் வந்து அழுகுறாரு, பார்த்துருப்பீங்க, அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இது எது மாதிரியான ஒரு நடிப்பை பார்க்கலாம் நம்ம சொல்லுங்க? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அந்த இடத்துல ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொன்ன சொல்லி எப்படிப்பட்ட ஒரு நாடகமாக இருக்குது இது சார்? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை சார், நீங்கள் கொடுத்துருக்கணும். அந்த இடம் வேண்டாம், இந்த இடத்துல கூடுறவங்க கூடும், அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும், அசம்பாவிதங்கள் ஏற்படும், இந்த இடம் வேண்டாம், வேறு இடத்த பார்ப்போம்னு சொல்லி காவல்துறை சஜஷன் பண்ணி அந்த இடத்த மாற்றி இருக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிட்டு வர்றாருல விஜய், ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அந்த இடத்துல வரக்கூடிய கூட்டங்களை பார்த்து கொண்டு தானே இருக்காங்க சார். டிவியில் பார்க்குறவங்க சொல்கிறாங்க சார், ஐயோ என்ன இவ்வளோ கூட்டம் இருக்கு, இந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி நிற்கிறாங்க, மூச்சு அடைக்காதா, இந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி குழந்தைகளை கூட்டு போகிறாங்களே, எப்படி கூட்டு போகிறாங்க வராங்க, டிவியில் பார்க்குறவங்க சொல்கிறாங்க சார். அரசுக்கு தெரியாதா?
சொல்லுங்க? அரசுக்கு தெரியாதா? அரசுக்கு கொடுக்கக்கூடிய, அரசுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கடமை இருக்கு. ஆனா இதை செய்துதான் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். விஜயுடைய அரசியலுக்கு முற்று வைக்க வேண்டும், விஜயுடைய அந்த அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு முற்று வைக்க வேண்டும். இதனுடைய ஒரு பெரிய சரியாக தான் நம்ம பார்க்கணும்.
அவங்க பர்மிஷன் கொடுத்தது நாமக்கல்ல 8:30க்கு. ஆனா விஜய் அங்க லேட்டா 8:30க்கு தான் Chennai யில இருந்தே கிளம்புறாரு.
ஆமாம்,
கரூருக்கு அங்க 7 மணிக்கு தான் வராரு. அப்ப அந்த டைமிங் பிரச்சனை அவங்க கிட்ட இருக்குதானே, சீக்கிரம் பண்ணிரு.
டைமிங் பிரச்சனை இருக்கு தான் சார் செய்யுது. ஏன்னா விஜய் அவர்களுடைய வாகனமே வந்து இல்லை, விஜய் அவர்களுடைய வாகனமே இன்ச்சு பை இன்ச்சு தான் நகர்ந்து வருது.
ஆனா அந்த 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 டைமிங்க்கு வந்து இந்த அசம்பாவிதம் கம்மி பண்ணப்பட்டிருக்கும் தானே? இல்ல சார், அது கேட்கல. ஆரம்பமே Chennai யில இருந்தே அவர் லேட்டா தான் கிளம்புறாரு.
Chennai யிலேருந்து 8:30 மணிக்கு தான் கிளம்புறாரா?
ஆமா,
எப்பவுமே சொன்ன நேரத்துக்கு எந்த தலைவரும் போனது கிடையாது, சரிங்களா? விஜய் அவர்கள் வந்து இது விதி விலக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொன்ன நேரத்துக்கு எல்லா தலைவருக்கும் ஒரு இது இருக்குது.
எல்லா தலைவர்களுக்கும் அது இருக்கிறது
காவல்துறை வந்து 8:30 மணிக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்றது நல்லா செக் பண்ணி பாருங்கள், இருக்காது, சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா விஜய் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போனால் கூட அவர் வந்து அந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அந்த தயாரிப்பாளர்கள்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்துருப்போம்.
சொல்லியிருக்காரு.
ஏன்னா அந்த டைமிங்கெல்லாம் பஞ்சுவாலிட்டிலாம் பக்காவாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நடிகராக இருந்ததுனால தான் உச்சபட்ச நடிகராக போய் நிற்கிறார், டாப்பில் நிற்கிறாரு. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அரசியலுக்கு வராரு, மக்களை சந்திக்க போகிறாருன்னா அவங்க அங்கே 12 மணிக்கு பர்மிஷன் கொடுத்ததுனால 8:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்பியிருப்பார். 8:30 மணிக்கு கொடுத்துட்டு இப்போ 8:30 மணிக்கு கிளம்பாருன்னா அது வந்து தவறான ஒரு தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? 12 மணிக்கு தான் அவர் வந்து அங்கே பர்மிஷன் எடுத்துக்கு அங்கேருந்து அவருடைய வாகனம் வந்து நகர முடியல, அதுதான் விஷயம். கூட்ட நெரிசல் இருக்குது, கூட்ட மக்களுக்கு சந்திப்பில் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த அந்த வாகனம் செல்லக்கூடிய அளவுக்கு வசதிகளை ஏற்படுத்தக்கூடியது காவல்துறையுடைய வேலை. எடப்பாடி வந்தால் மட்டும் உங்களுக்கு அந்த சர்ருன்னு போயிட்டு தான் வண்டி, எப்படி கூட்டம்லாம் வரதான் செய்யுது சார்.
கூட்டம் இல்லையோ?
அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னு உங்களுக்கு தெரியும், எப்படி கூட்டம் வராங்க எல்லாம் தெரியும். பிரியாணிலேருந்து குவார்டர்லேருந்து எல்லாம் வருது, வந்து தான் வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி பாசக்கார கூட்டம் கிடையாது. பாசக்கார கூட்டம்னா முட்டின்னு மோதின்னு வந்து நின்று விஜய் எட்டி பார்க்கணும் நிற்கணும் அப்படின்றது வந்துடும். அது வர நிற்கும், வந்தார் பார்த்தாரு, ஓகே தள்ளு முள்ளு பண்ணி எட்டி பார்க்கணுன்றது கதெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த கட்சி தொண்டர்கள் அவருக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த அபரிவிதமான அன்பின் காரணமாக இந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடியதை நம்ம பார்க்கலாம், சில இடங்களில் பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள், காவல்துறை எந்த அளவுக்கு கையாளுகிறது என்று. ஏன் அதை ஏன் இவருக்கு பணமாட்டுறீங்கன்னு தான் கேள்வி. இப்போ இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏற்படக்கூடிய பெரிய மாற்றம், பெரிய அச்சம் இந்த திமுகவுக்கு இருக்கு.
ஆனா வந்து இந்த இந்த சம்பவத்தினால விஜய்க்கு பயங்கரமான நம்பிக்கை குறைஞ்சிருக்கு மக்கள் மேலன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. குறைஞ்சிருக்கும் தானே கொஞ்சமாவது?
நீங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் மீது அபரிமிதமான அன்பு மக்களுக்கு ஏற்பட்டு விட்டது.
அப்படியும் ரெண்டு சைடும் சொல்லலாம் இல்லையா?
மக்கள் வந்து எப்படி தெரியுமா சொல்லலாம், மக்கள் இப்போதான் அரசியலுக்கே வராரு, அவர் என்ன பாடுபடுத்துறாங்க பாருங்க, அப்படிதான் பேசுறாங்க மக்கள்.
ஆனா எல்லாரும் ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடுறாங்களே தவிர அவங்க ரசிகர்கள்லாம் யாரும் ஸ்டாண்ட் வித் பீப்புள்னு போட மாட்டேன்றாங்க.
சில போஸ்டர்களை அடிச்சு ஓட்டுறாங்க, 40 பேர் மரணத்திற்கு காரணம் சொல்லி.
அது தவறுதான்.
இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு வன்மமான அரசியலாக நம்ம பார்க்கணும்.
ஆனா நம்ம ஹேஷ்டேக்ஸ்லாம் பார்க்குறோம், we stand with விஜய்னு போடுறாங்களே தவிர we stand with மக்கள்னு போட மாட்டேன்றாங்க. இன்னொரு பக்கம் we stand with டிஎம்கேன்னு போடுறாங்களே தவிர அந்த மக்களை எல்லாருமே மறந்துடுறாங்க.
இது வந்து ரசிகர்கள் வந்து எப்பவுமே அந்த தலைவர்களை நோக்கி தான் இருப்பாங்க. தொண்டர்களும் வந்து தலைவர்களை நோக்கி தான் இருப்பாங்க. இது எல்லா ஐடிவியும் அந்த வேலையை தான் பார்க்கும். உங்களுக்கு அதில் மாற்றுகள்லாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் மீது பெரிய அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள். இப்போது நம்ம எடுத்த ஒன்றுமே விஜய் மீது பெரிய குற்றச்சாட்டெல்லாம் நம்ம ஆரம்ப கட்டத்திலே சொல்லணும்னா, அவருக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கள. வாய்ப்பு கொடுத்து வந்துட்டோம். 4 வருஷம் 5 வருஷம் ஆள போகிறாரு, அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, சரியில்லையா மாற்ற போகிறாங்க, அவ்வளோதான். 2 திராவிட கட்சிகளும் இந்த மக்களுக்கு என்ன செய்ததுன்றதான் நம்ம எதிர்பார்க்கணும். 2 திராவிட கட்சிகளும் மாறி மாறி அவங்களுடைய சொத்துக்களை தான் சேர்த்து கொண்டதை தவிர மக்களுக்கு என்ன பண்ணதுன்றது எதுவுமே கிடையாது. சோசியல் மீடியா எப்போ வளர்ந்ததோ, கேள்விகளை எப்போ முன்வைக்க ஆரம்பித்தாங்களோ, கேள்விகளை எப்போ கேட்க ஆரம்பித்தாங்களோ, அப்போ தான் சில நலத்திட்ட உதவிகள்லாம் வெளியே வந்தது. அதுவும் இலவசங்களாக தான் வந்திருக்க தவிர மக்களுக்கான ஒரு நல்ல பயன்களாக எதுவுமே கிடையாது. ஆர்டி மக்கள் வந்து ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடியது. ஆர்டி மூலமாக எத்தனையோ ஏழை குழந்தைகள் தனியார் கல்வியில் படித்து சிபிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய அந்த தரமான கல்வியாக இருக்கட்டும், அதை வந்து அந்த படிப்பை படித்து அவர்கள் வந்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு நிலையில் அந்த மக்களுக்கு அந்த கூலி வேலை செய்கிறவங்களாம் வந்து நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் ஃபீஸ் கட்டினா கட்ட முடியாது. தனியார் பள்ளியோட உங்கள் டொனேஷனில் எவ்வளோ இருக்கும்னு தெரியும். ஆனால் அந்த ஆர்டி மூலிமா போய் இப்போ படிக்கும் போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு என்பது கிடைக்குது. ஆனால் அந்த ஆர்டி வந்து மத்திய அரசு வந்து நிறுத்திடுச்சு, அதோடைய நிதியை கொடுக்கலன்னு. அன்பில் மகேஷ் இதுக்கு வந்து ஒரு பதிலை கொடுப்பாரா? இது மாநில அரசு வந்து எத்தனோ விதத்தில் டார்கெட் வைக்குது, எத்தனை விதத்தில் டார்கெட் வைக்குது, டாஸ்மாக்கில் டார்கெட் வைக்குது, என்ன எத்தனையோ டார்கெட் வைக்குது. ஆனால் இந்த நிதியை வந்து படிக்கக்கூடிய நிதியை வந்து நிறுத்தி விட்டது. இந்த நிதியை வந்து கொடுக்கலாம்ல, இந்த அரசே எடுத்துக்கலாமே. நீனா மாநில மத்திய அரசு தான் கொடுக்கணுமா, ஒன்றிய அரசு தான் கொடுக்கணுமா? மாநில அரசே கொடுக்கலாமே. ஆனால் இங்கே வந்து அது கிடையாது சார் அரசியல். இந்த அரசியல் வேற. இங்கே வந்து ஏழை மாணவர்களோ வறுமையில் இருக்கக்கூடியவனோ படித்து மேலே வந்துடக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்காங்க. படித்து மேலே வந்துட்டானா இவன் கேள்வி கேட்பான், இவன் கேள்வி கேட்பான். தனியார் தரமான கல்விகளை கற்றுக்கொண்டானா இவன் கேள்விகளை கேட்பான். இதையெல்லாம் வந்து கணக்கில் கொண்டு தான் வந்து பெரிய அரசியல் செயல்பட்டு கொண்டிருக்கு.
சார் நிறைவா, இது வந்து செந்தில் பாலாஜி மற்றும் திமுக செய்த சதியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. எல்லாரும் பக்கமும் அதான் பேசப்படுது. என்ன காரணி?
அதான் உண்மை. காரணி ஒன்றும் இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில்
இல்ல எப்படின்னு கேட்கிறேன், என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்கிறேன்.
அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறீங்களா சார்? இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் விஜய் வந்து சந்திக்கிறார். விஜய் வந்து வரும்போது ஒவ்வொரு அரசியலை பேசுகிறார், ஒவ்வொரு மாவட்டத்துக்கான அரசியலை பேசுகிறார். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் உறுப்பினர்கள் என்ன செய்தாங்கன்ற கேள்வியை கேட்குறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தாங்க என்ற ஒரு கேள்வியை வந்து முன்னே எழுப்புகிறார். கரூருக்கு வரும்போது மட்டும் விதி விலக்கு கிடையாது. விஜய் அவர்கள் அந்த இடத்துல பாடிய பாடலே பார்த்துருப்பீங்க. 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்னு பாடலை பாடி இந்த டாஸ்மாக் ஊழலை வந்து விஜய் அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த நிகழ்வு நடக்கலைன்னா அதுதான் வந்து ஒரு பெரிய வைரலாக போயிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த இடத்துல விஜய் நிச்சயமாக செந்தில் பாலாஜியை குறித்தும் செந்தில் பாலாஜி செய்த அந்த ஊழல்களை குறித்தும் விஜய் அவர்கள் நிச்சயமாக பேசுவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான்.
இந்த நிகழ்வுகளை திசை திருப்புவதற்காக இந்த நாடகங்கள் நடத்தப்பட்டிருக்கும். இது மட்டும் காரணம் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வாகை சூடிவிடக்கூடாது என்பதற்காக, விஜய் அவர்கள் மீது பெரிய அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வந்து சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரியான ஒரு திட்டமிட்ட ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க என்பதுதான் இப்பொழுது மக்களும் பேசிக் கொண்டிருக்காங்க. நம்மளும் அதை தான் சொல்கிறோம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.